தீய சக்தி திமுகங்கிறாரு, ஊழல் சக்தி அதிமுகங்கிறாரு. நீங்க இன்னைக்கு ஊழல் சக்தி திமுக.
எங்க புரட்சி தலைவர் படத்தை போட்டுக்கிட்டு அவர் ஓட்டு கேட்கிறாரு. எங்க கட்சி ஆட்சியை வந்து அவர் ஊழல் ஆட்சிங்கிறாரு. என்னங்க இது? என்ன பேசுறாரு அவரு? அண்ணாவை மறந்து விட்டார்கள் அண்ணா திமுக. எப்படி அண்ணாவை மறப்போம்? நீங்கள் வழிகாட்டிகளை யாரும் மறப்பாங்களா? சும்மா அவர் டயலாக்லாம் பேசிட்டு இருக்காருங்க. அவர் கட்சி ஆட்சிக்கு கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டு அதை செய்ய சொல்லுங்க. தேவையில்லாம எங்கள்கிட்ட வந்து வருஷம் சொல்லாதீங்க.
உன்னை புடிச்சு கீழே தள்ளுவேன், என்ன பார்த்து கம்முன்னு சொல்றேன். ஏய் உரா, டேய் ஒத்தா, உனக்கு திறமை இருந்தா கடவுள புந்து நீ உன்னை எத்துக்கடா. நான் கஷ்டப்பட்டு வந்து ஓத்தும் போல பாக்குறியா நீ? ஓ அம்மால சொன்னேன்.
அப்புறம் நாங்கெல்லாம் வெகுண்டு இருந்தோம்னா தப்பா போயிடும்.
இவனுங்களை மாதிரி பேப்பர் ரவுடி நான் இல்லைன்னு உனக்கு நல்லா தெரியும். ம், சொல்லுவி.
ஊழலை ஒழிப்போம் ஊழலை ஒழிப்போங்கிறீங்களே, நீங்க உங்க படத்தை பிளாக் டிக்கெட்டை வித்து தானே உங்க அந்த ஊழலே உங்களால ஒழிக்க முடியல. நூறு ரூபா நூத்தம்பது ரூபா டிக்கெட் ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிறானா, அதை கூட உங்களால ஒழிக்க முடியல. நீங்க என்ன நாட்டு ஊழல் இருக்கு? முதல்ல
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
முதல்ல வெளியில வாங்க சார். வீட்டுக்குள்ளார உட்காந்துட்டு ஊழலை ஒழிப்போம், எங்க கொள்கை எதிரி புடலங்காதிரின்னு பேசிட்டு இருக்காரு அண்ணா. அவருக்கு பிடிக்கலன்னா திமுக பேசிட்டோம். தேவையில்லாம வந்து அண்ணாவெல்லாம் எங்க மறந்துட்டோங்கிறாங்க. நாங்க
இனிமே உன்னை இந்த பக்கம் பார்த்தேன் சுட்ட பழுத்துரும். ஓடி போயிடு. ஓடான்ற. ஓடு. ஓடான்ற. ஓடு. ஓடா.
முதல்ல வெளில வாங்க சார். முதல்ல வந்து வெளியில வந்து ஊடகங்களை சந்திங்க சார். அவங்க தான் உங்களுக்கு ஒரு நாட்டு நடப்பெல்லாம் சொல்லுவாங்க. ஊடகங்களை சந்திங்க. நீங்க உள்ள ஒரு இண்டோர்ல உட்காந்துட்டு இல்லை மாநாடுங்கிற பேர்ல எங்கேயோ ஆளுகளை கூட்டி வச்சுக்கிட்டு ரசிகர் கூட்டம் நடத்துறீங்க. ஏன்னா அமைதியா போனா நீங்க எதை வேணாலும் பேசுவீங்களா? அன்னைக்கு நான் பார்த்தேன், என்னமா அதுங்கிறாரு, சரி ஏதோ பேசுறாரு வரட்டும். அவரை நான் என்ன சொன்னேன், விஜயகாந்த் போன்ற ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார்னு சொன்னேன். புரட்சி தலைவர் மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்த நான் சொன்னேன். எங்க அதை நீங்க புரிஞ்சுக்கலன்னா நான் அதை முட்டாள் அல்ல.
April fool.
ஆனா எம்ஜிஆர் மாதிரி வருவார்னு சொன்னேன். கேட்கிறேன் சார், நீங்க தானே அவர் அப்படி சொன்னீங்க, எப்படி அப்படி சொன்ன, நான் என்ன சொன்னேங்கிற தாண்டி நீங்க அர்த்தம் பண்ணீங்கன்னா நான் பொறுப்பு கிடையாது.
நீயுமாடா? ஏன்டா?